Hello friends, welcome back Tamil Arivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். தினசரி ராசி பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி எந்த தினத்துடைய ராசி பலன் அப்படிங்கிற தேதி கிழமையை முதல்ல பார்த்துடலாம் வாங்க. ஸோ நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செப்டம்பர் மாதத்துடைய பத்தாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய ஐந்தாவது மாதமான ஆவணி மாதத்துடைய இருபத்தி ஐந்தாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செவ்வாய்க்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த செவ்வாய்க்கிழமை ஆவணி மாதத்தில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை. நாளைய செவ்வாய்க்கிழமை திதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சப்தம திதியானது வருது. நாளை நாள் வரக்கூடியது செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறதுனால நாளை நாள் என்ன வழிபாடு பண்ணலாம் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன், நோட் பண்ணிக்கோங்க. செவ்வாங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு நாள். செவ்வாங்கிற நாளில் வந்து ராகு கால நேரம் மூன்று டு நாலு, அந்த நேரத்தில் துர்கை அம்மன் வழிபாடு ரொம்ப விசேஷம். துர்கை அம்மன் வழிபாடு மற்ற நேரங்களை வழிபாடு செய்கிறத விட இந்த செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய அந்த ராகு கால நேரத்தில் வழிபாடு செய்கிறது ரொம்ப விசேஷம். அதுவும் ஆவணியில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை ரொம்ப விசேஷம். ஆவணி மாதங்கிறது பிள்ளையாருக்கு உகந்த மாதம் தான். அட் the same time பெண்களுக்கு உகந்த இன்னொரு சிறப்பான மாதம்னா அது இந்த ஆவணி மாதத்தை சொல்லலாம். அதுவும் ஆவணியில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய நாள் கிடையாது. இந்த செவ்வாய்க்கிழமை துர்க்கை அம்மன் வழிபாடு செய்யறது ரொம்ப விசேஷம். நாளைய நாள் சப்தம திதி வேற வருது. சப்த கன்னிகளை வழிபாடு செய்யறது ரொம்ப விசேஷம். சப்த கன்னி துர்க்கை அம்மன் வழிபாடு நாளை நாள் செய்வங்களுக்கு சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். நாளை நாள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் இவங்க தான். நாளைய நாளில் நவக்கிரகங்கள் அமைந்திருக்கக்கூடிய அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஒவ்வொரு வகையில் ஒவ்வொரு பலன் கிடைக்கும். அதில் தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று உங்களுக்கான தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட பலனை தெளிவாக இப்போ இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணுற. தனுசு ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன பலன் அப்படிங்கிறத நோட் பண்ணி அந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. வாங்க தனுசு ராசிக்காரங்க உங்களுக்கான தினசரி ராசி பலன் என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் நாளை ஒரு நாள் பெரிய முதலீடுகள் எதையும் பண்ண வேண்டாம். நாளை நாள் பெரிய முதலீடுகள் பண்ணும்போது அதில் நிறைய உங்களுக்கு நஷ்டம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உங்ககிட்ட நல்ல பண வசதி இருக்குது அப்படின்னா பெரிய முதலீடுகள் பண்ணுங்கள். ஏன்னா நஷ்டம் ஏற்பட்டாலும் பணம் இருக்கிறத கொண்டு மேனேஜ் பண்ணிக்கலாம். பணமே இல்லை, என்னோட லைஃப்பில் இதுதான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன், இப்படி பண்ணுறது ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட், இது நாளை நாள் பண்ணுவது எனக்கு கரெக்டாக அமையுமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அதுக்கு கேள்விக்குறிதான் சொல்லப்பட்டிருக்கு. நாளை நாள் எந்த ஒரு முடிவும் அவசரமாக எடுக்கக்கூடாது. அதுவும் பெரிய முதலீடுகள் தொடர்பாக சிந்தித்து செயல்படணும். நல்லா ஒரு பத்து இடத்த விசாரிங்க. பத்துங்கிறது ஒரு பதினஞ்சு இடம் கூட விசாரிங்க. எல்லாத்தையும் விசாரித்து முதலீடு பண்ணுங்க. ஒரு நாளில் பண்ணக்கூடிய ஒரு முதலீடு அவ்வளோ நஷ்டத்தை ஏற்படுத்துமா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக நஷ்டத்தை ஏற்படுத்தும். ஒரு நாள் ஒரு நிமிஷம் நாம் செய்யக்கூடிய காரியம் நம்ம வாழ்க்கையை எந்த எல்லைக்கு வேணாலும் கொண்டு போய் சேர்க்கும். அதனால் முதலீடுகள் தொடர்பான விஷயங்களில் நாளை ஒரு நாள் சிந்தித்து முடிவெடுங்க தயவு செய்து. அப்புறம் உங்களுக்கு வேலை உயர் அதிகாரிகள்லாம் இருக்காங்கல்ல, அவங்கக்கிட்ட நாளை நாள் கோவப்படக்கூடாது. உயர் அதிகாரிகளிடம் அனுசரித்து நாளை நாள் செல்லணும். அது நாளை நாள் ரொம்ப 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 முக்கியம். அனுசரித்து செல்லணும்னு வச்சுக்கோங்களேன், அது உங்களுக்கு பெரிய இழப்பை வந்து ஏற்படுத்தும். பணிகளில் கூட உங்களுக்கு இடமாற்றம் தொடர்பான முயற்சிகள் வந்து நாளை நாள் உங்களுக்கு கைகூடும். ஸோ பணிகளில் இடமாற்றம் தொடர்பான முயற்சிகள் கை கூடும் போது அதை அக்செப்ட் பண்ணிக்க பாருங்கள். அது ரொம்ப பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஃப்யூச்சரில் உங்களுக்கு நல்லதாக அமையும். நாளை நாள் டக்குன்னு உங்களுக்கு அது ஏற்றுக்கிறது சிரமமாக இருக்கும். ஆனால் அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டிங்கன்னா பின்னாடி உங்கள் ஃப்யூச்சர் நல்லாயிருக்கும். அப்புறம் அக்கம் பக்கம் இருப்பவர்களோடு நாளை நாள் நல்லா பழகுங்க. நல்லா நாளை நாள் அவங்களுடைய ஆதரவு வந்து முழுசாக கிடைக்கும். நாளை நாளே உங்களுக்கு ஆதரவு கிடைக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான நாள் என்று தாங்க சொல்லணும். அப்புறம் வீட்டுடைய தேவைகள் அறிந்து நிறைவேற்றி வைக்கணும். அது நாளை நாள் ரொம்ப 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 முக்கியம். அப்புறம் தேவையற்ற விவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. ஏன்னா நாளை நாள் தேவையான விஷயங்களுக்கு வாதம் பண்ணால் கூட பிரச்சனை இல்லை, தேவையற்ற விஷயங்களுக்கு வாதம் பண்ணால் அதுதான் பிரச்சனை. அதனால் தேவையற்ற விவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. மொத்தத்தில் நாளை நாள் நீங்கள் புத்தி கூர்மையோடு செயல்பட வேண்டிய ஒரு எச்சரிக்கையான நாள் என்று தாங்க சொல்லப்பட்டிருக்கு. நாளை நாள் உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசையும் சொல்லப்பட்டிருக்கு. அது என்னங்கிறத சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. அதிர்ஷ்ட நிறம் நாளை நாள் ஆரஞ்சு நிறம். அதிர்ஷ்ட எண் நாளை நாள் ஐந்து. அதிர்ஷ்ட திசை நாளை நாள் கிழக்கு. உங்களுக்கான நிறம், எண், திசை இதுதான் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதற்கேற்ப செயல்படுங்க. அதே போல் நீங்கள் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா சிந்தித்து செயல்படணும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா முயற்சிகள் கைகூடும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா வாதங்கள் தவிர்க்கணும். இப்படி நட்சத்திர வாரியாகவும் நாளை நாள் உங்களுக்கு இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று உங்களுக்கான தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் வந்து முழுசாக பார்த்துருப்பீங்கல்ல, இதற்கேற்ப நாளை ஒரு நாள் தனுசு ராசிக்காரங்க நடந்துக்குங்க. அடுத்ததாக மீதம் இருக்கக்கூடிய ராசிகளுக்கு தினசரி ராசி பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. மற்ற ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன பலன்கிறத நோட் பண்ணி அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஃபர்ஸ்ட் மேஷ ராசி. எதிலும் கோபமின்றி செயல்படணும். வர்த்தக பணிகளில் முதலீடுகளை குறைத்து கொள்ளும். புதிய கண்ணோட்டம் மூலம் மாற்றமான சூழல் ஏற்படும். திடீர் செலவுகளால் சேமிப்பு குறையும். முக்கியமான வேலைகளை மற்றவர்களுடன் எதிர்பார்க்காம இருக்கிறது நீங்களே செய்வது நல்லது. செயல்பாடுகளில் ஒரே விதமான ஆர்வமின்மை ஏற்படும். விவேக வேண்டிய நாளுங்க. நெக்ஸ்ட் ரிஷபராசி. சுபகாரியங்களுக்கான எண்ணங்களில் வெற்றி கிடைக்கும். வணிக சார்ந்த சிந்தனைகள் மேம்படும். மனதளவில் தன்னம்பிக்கை உண்டாகும். உயர் அதிகாரிகளால் ஒத்துழைப்பு கிடைக்கும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவோடு இருப்பாங்க. வெளியூர் பயண வாய்ப்பு ஈடேறும். புதிய நபர்கள் அறிமுகம் ஏற்படும். நாளை நாள் லாபம் நிறைந்த ஒரு நாள் என்று சொல்லலாங்க. நெக்ஸ்ட் மிதுன ராசி.
கால்நடைகள் மீதான ஆர்வம் அதிகரிக்கும். உடனிருப்பவர்கள் பற்றிய புதிய கண்ணோட்டம் பிறக்கும். வழக்கு சார்ந்த விஷயங்களை புரிதல் ஏற்படும். பழக்க வழக்கங்களை சில மாற்றம் உண்டாகும். நெருக்கமானவர்கள் மூலம் மாற்றமான சூழ்நிலை உண்டாகும். எண்ணி சில உதவி சாதகமாக அமையும். செயல்பாடுகளை சுறுசுறுப்போடு செயல்படுவது நல்லது. நட்பு நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் கடகராசி. புதுவித பயணங்கள் மூலம் மனதில் தெளிவு ஏற்படும். உறவினர்களிடத்தில் விட்டு கொடுத்து செயல்படணும். புதிய நபர்களால் நெருக்கடியான சூழ்நிலை உண்டாகும். பொழுதுபோக்கு சார்ந்த செயல்களில் ஆர்வம் அதிகரிக்கும். மனதிற்கு பிடித்த பொருட்களை வாங்கி மகிழும். லாபத்தை மேம்படுத்தக்கூடிய சில சூட்சமங்களை புரிந்து கொள்ளும். மொத்தத்தில் உயர்வு நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் சிம்மராசி. எதிர்பாராத பயணங்கள் மூலம் சாதகமான சூழல் அமையும். சுப முயற்சிகள் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். அரசு செயல்பாடுகளை அலைச்சல் இருந்தாலும் ஆதாயம் உண்டாகும். விலகியிருந்தவர்கள் விரும்பி வருவாங்க. ஆடம்பர பொருட்கள் மீதான ஆர்வம் அதிகரிக்கும். கல்வி பணிகளில் முன்னேற்றம் ஏற்படும். மொத்தத்தில் நாளை ஒரு நாள் உங்களுக்கு போட்டி நிறைந்த நாளாக அமையுங்க. நெக்ஸ்ட்டு கன்னிராசி. விலையுயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழும். எதிர்பாராத சில வரவு உண்டாகும். தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்கு சூழல் உண்டாகும். அடிப்படை கல்வியில் முன்னேற்றமான வாய்ப்பு அமையும். விடாப்புடியாக செயல்பட்டீங்கன்னா சில வேலைகளை செய்து முடிக்க முடியும். முயற்சிகளை எதிர்பார்த்த முடிவு கிடைக்கும். தாமதம் ஒரு மாதிரி இருக்கக்கூடிய ஒரு நாளுங்க, பார்த்துக்கோங்க. அடுத்தது துளாராசி. குடும்பத்தில் நல்ல மகிழ்ச்சியான சூழல் உண்டாகும். புதிய நபர்கள் அறிமுகம் மூலம் மாற்றம் பிறக்கும். வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்கு வாய்ப்பு அமையும். விரும்பிய உணவுகளை உண்டு மகிழலாம். வாடிக்கையாளர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். குடும்பத்தில் கலகலப்பான சூழ்நிலை ஏற்படும். நாளை ஒரு நாள் பொறுமையோடு இருக்க வேண்டிய ஒரு முக்கியமான நாளுங்க உங்களுக்கு. அடுத்ததாக விருச்சிக ராசி. முயற்சிகளை இருந்து வந்த மறைமுக எதிர்ப்புகளை புரிந்து கொள்ளும். மனதளவில் எதையும் செய்ய முடியும் என்ற தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கும். குறுகிய தூர பயணங்கள் மூலம் மனதில் மாற்றம் ஏற்படும். எண்ணியதையா வித்தியாசமான முறையில் நிறைவேற்றணும். விற்பனை துறைகளில் புதிய வாய்ப்பு கிடைக்கும். நாளை ஒரு நாள் உங்களுக்கு மாற்றம் இருந்த நாளுங்க. நெக்ஸ்ட் மகர ராசி. சேகை அலங்கார பணிகளில் லாபம் உண்டாகும். உடனிருப்பவர்கள் பற்றிய புரிதல் ஏற்படும். தேவையற்ற வாதங்களில் விரயங்கள் ஏற்படும். மனதில் அத்தியாயச தேச பயணம் பற்றிய சிந்தனை அதிகரிக்கும். மற்றவர்களுடைய தேவைகளை அறிந்து நிறைவேற்றி வைக்கணும். பலதரப்பட்ட சிந்தனைகளால் தூக்கமின்மை ஏற்படும். எதிர்பாராத சில பயணங்கள் மூலம் மாற்றம் உண்டாகும். உங்களுக்கு ஜெயின் இருந்த நாளுங்க. நெக்ஸ்ட்டு கும்பராசி. பேராசையின்றி செயல்படுவது நல்லது. நன்மையை ஏற்படுத்தும். சவாலான வாதங்களை சமாளிக்கணும். வியாபார பணிகளில் முதலீடு அதிகரிக்கும். வர்த்தக பணிகளில் லாபம் மேம்படும். சுபகாரிய தொடர்பான அலைச்சல் மேம்படும். உடனிருப்பவர்கள் பற்றிய புரிதல் உண்டாகும். வேளாண்மை துறைகளில் ஆலோசனை மூலம் தெளிவு பிறக்கும். நாளை நாள் உழைப்பு நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் மீனராசி. செல்வ சேர்க்கையை மேம்படுத்துவது தொடர்பான சிந்தனை அதிகரிக்கும். இணைய சார்ந்த பணிகள் இருப்பவர்களுக்கு சாதகமான சூழல் ஏற்படும். எதிர்பாராத சில புதிய வாய்ப்பு கிடைக்கும். வியாபார பணிகளை முதலீடு மேம்படும். துறை சார்ந்த சில நுட்பங்களை புரிந்து கொள்ளும். சுபகாரிய தொடர்பான பேச்சுவார்த்தைகளை எதிர்பார்ப்பு நிறைவேறும். நாளை நாள் விவேகம் நிறைந்த நாளுங்க. ஸோ அவ்வளோதாங்க. ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நாளை நாள் இந்த மாதிரியான பலன்கள் தான் கிடைக்கும் என்று உங்களுக்கான தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட தினசரி ராசி பலனை தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை ஒவ்வொரு ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கு நாளை ஒரு நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலன் இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதே எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மாற்றம் அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தாள்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். வேறொரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.